Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்மக்கிட்ட இருக்க பொருளெல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறது Facebook இல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ண பொருளாக இருக்கட்டும், ஸோ புது பொருளாக இருக்கட்டும், எதை வேணாலும் நம்ம Facebook இல் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அது நிறைய பேருக்கு தெரியும் தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக எல்லாமே நீங்கள் Facebook யூஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட Facebook கை நீங்கள் என்ன பண்ணீங்க, ஓப்பன் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ Facebook ஓப்பன் பண்ணியாச்சு.
அடடே, நம்ம ஊர்லலாம் வெங்காயம்.
இல்லை சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் மார்க்கெட் ப்ளேஸ்னு சர்ச் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் நான் சர்ச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ மார்க்கெட் ப்ளேஸ் சர்ச் பண்ணிட்டேன்னா, சர்ச் பண்ணோன்னே ஸோ ரொம்ப மேலே வந்துடும். இதை கிளிக் பண்ணிங்க. ஸோ இதுதாங்க மார்க்கெட் ப்ளேஸ். இது மார்க்கெட் ப்ளேஸ் என்னென்னா, இப்போது ஒருத்தவங்க யூஸ் பண்ண பொருள், ஸோ அவங்க சேல்ஸ் பண்ண போகிறாங்கன்னா சேல்ஸ் பண்ணிப்பாங்க, இல்லைனா நியூ பொருள் சேல்ஸ் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? அதுமாரி உங்கள்கிட்ட இருக்க பொருளை நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருளை வேணும்னாலும் ஸோ இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எல்லா பொருளுமே இருக்கும். பட் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு பொருளை இதில் நீங்கள் எதனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னா, ஸோ அவங்க வந்து கன்ஃபார்மாக நிறைய பேர் இதில் ஃபேக்காக இருப்பாங்க. அதில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, அதெல்லாம் டீட்டெயிலாம் தெரிஞ்சுட்டு அப்புறம் அவங்க கரெக்டாக அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி கால் பண்ணி பேசிவிட்டு, ஸோ ஓகேங்களா, அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் ஃபேக்காகவும் இருப்பாங்க. முன்னாடி அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அது மாதிரிலாம் ஏமாத்துற மாதிரி இருப்பாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு தேவையான பொருள், இப்போ எக்ஸாம்பிள் இந்த நான் எனக்கு இந்த ஃபோனை வேணும் வச்சுங்களேன். இப்போ இந்த ஃபோனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா சில பேர் இங்கே இங்கே வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைனா இங்கே சென்டு இருக்குல்ல, ஸோ சென்டுன்னு கொடுத்தா அவங்கள மெசேஜ் பண்ணி அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கேட்டு கால் பண்ணி, ஸோ எந்த லொக்கேஷன் எங்கே கேட்டு கூட நீங்கள் போய்ட்டு நேரடியாக வாங்கிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து இப்போ நமக்கு தேவையான பொருளை நம்ம இப்படி வாங்கிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அது சேல் பண்ணால் எப்படி சேல் பண்ணணும், ஸோ அப்படி கேட்பீங்க. இப்போ இதில் சேல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, ஸோ அந்த சேலை கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் ஒன்று ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ சப்போஸ் இப்போ நான் இந்த ஏசியை சேல் பண்ண போகிறேன்னா, இந்த ஏசியோட ஃபோட்டோ மேலே அப்லோடு பண்ணிக்கணும். அதோட டீட்டெயில் என்ன, அதோட கம்பெனி, ஸோ என்ன நீங்கள் போட்டணும், ப்ரைஸ் நீங்கள் எவ்வளோவோ அந்த ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணிடுங்க. கேட்டகிரி வந்து அது ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக அதே ஏர் கண்டிஷன் அதே எடுத்துருக்கோம், கண்டெய்னர் எடுத்துக்கோம். கண்டிஷன் வந்து இதில் பாருங்கள், நியூவாக புதுசுனா புதுசுனா நியூன்னு கொடுக்கணும். Used like new, used good, used இது, ஓகேங்களா? இது எந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களோட கான்டாக்ட் நம்பர், ஸோ இதோட டீட்டெயில் ஃபுல்லாக கூட நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இங்கே பப்ளிஷ்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பப்ளிஷை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் போஸ்ட் ஆகிடும். இதை வந்து எல்லாருக்குமே அவங்களுக்கு அந்த மார்க்கெட் ப்ளேஸில் காட்டும். ஸோ நீங்கள் போட்டு வந்தது யாருக்குன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் உங்களோட கான்டாக்ட் நம்பர் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரி ஓகேண்ணா, ஓகேங்களா? ஓகேண்ணா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது Facebook நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க. ஆனால் இதில் இந்த ஆப்ஷன் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது. பிடிச்ச பொருளை வாங்கிக்கலாம், சேல்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆப்ஷன் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ஓகேங்களா? நிறைய யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா பொருளுமே இருக்கும். ஓல்டு பொருளும் இருக்கும், நியூ பொருளுமே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணிங்க. அதுமாதிரி உங்கள் கையில் இருக்க பொருளை சேல்ஸ் பண்ணாலும் நான் சொன்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? This video sponsor by BuyMote mobile app. So இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்களோட டீட்டெயிலாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஸோ இதில் வீட்டுக்கு தேவையான ஏ டு இசட் எல்லா மளிகை பொருளுமே இருக்கும். வெளியே ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணும்போது இதில் ரேட்டு ரொம்ப ஸோ கம்மியாகவும் இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?